Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் செம்ம பரபரப்பாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு நர்ஸை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. ஸோ கார்த்திக்கு மனசே கேட்கல, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக கார்த்திக் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக சாமுண்டீஸ்வரிக்கிட்டே போயிட்டு, மேம் தயவு செஞ்சு நான் ஒரு விஷயம் சொன்னோம், அதை நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு சாமுண்டீஸ்வரியுமே சொல்லுப்பா, என்னப்பா ராஜா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மகேஷ் நல்லவனே கிடையாது, அவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன், அவன் வந்துட்டு அவங்க அண்ணி மாயா கூட தப்பான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் இது எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நாம் சாமுண்டீஸ்வரி கேட்குற மாதிரியே இல்லைங்க. சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் இதெல்லாம் கேள்விப்பட்டேன்ப்பா ராஜா, ஆனால் இது எதுவுமே உண்மை கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு சும்மா வந்து தப்பாக பேசுகிற கட்டுக்கதைப்பா, இது எதையுமே நீ வந்து பெருசாக எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ராஜாவுமே வந்துட்டு, மேம் நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைப்பா நீ வந்துட்டு தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ராஜா சரி இதுக்கு மேலே வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம கார்த்தி கிளம்பிடுறாரு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே வந்துட்டு ரேவதி பார்த்துட்டே இருக்காங்க. ச்சே, ராஜா இவ்வளோ மோசமானவனா, என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்காக இவ்வளவு கீழ்த்தனமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி என்னடா நம்ம கல்யாணத்தை நிறுத்திடுவானா இந்த ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில ராஜா, ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். என்னன்னா, இந்த எனக்கும் மகேஷ்க்கும் நடக்க இருக்கிற இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்கங்க நம்ம ரேவதி. ரேவதி சொல்கிறதெல்லாம் கேட்டோடனே ராஜாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சொல்லிட்டு இருக்க ரேவதி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு. இல்லை, இந்த கல்யாணம் நிற்காம நடக்கணும், எனக்கும் மகேஷ்க்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு நீ தான் பொறுப்பு, ஆரம்பத்தில் நீ தான் பொறுப்பெடுத்துக்கிட்ட, இப்போயும் நீ தான் பொறுப்புன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோடனே ராஜாவுக்கு பயங்கர ஷாக் ஆகிடும். அண்ட் ராஜா கிட்டே சத்தியமும் வாங்கிடுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படி நான் சொல்லுவேன் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக்குமே நினச்சிட்டு இருப்பார். ஸோ சாமுண்டீஸ்வரியை நம்பல, ரேவதி மட்டும் எப்படி நம்புவான்னு சொல்லிட்டு கார்த்தியுமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மணி நேரம் ஆயிடுச்சு, பொண்ணு மாப்பிள்ளைய வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயருமே சொல்லுவார். ஸோ பொண்ணு வந்துடுவாங்க. அண்டு மாப்பிள்ளையை வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே பயங்கர ஆர்வமாக அண்ட் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா டென்ஷனாகவே இருந்துகிட்ருப்பாங்க. ஸோ கார்த்திக்கு என்ன பண்ண தெரியாது. கார்த்திக் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு நர்ஸை வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் ஓடி பார்க்க போயிடுவார். அதுக்குள்ளாரையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொண்ணு மாப்பிள்ளைய வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
ராஜா வந்துட்டு அந்த நர்ஸுமே ரெக்கவர் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே கார்த்திக் உடனே வந்துட்டு அந்த நர்ஸையும் கூட்டிகிட்டு வேகமாக மண்டபத்துக்கு வந்துட்டுருக்காரு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்றாங்க. பட் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்துட்டு நீ போனால் உன்னை சுட்டுடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம பரபரப்பாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.